இன்றைக்கு அவர் வெளியிட்டிருக்கிற அந்த காணொளி காட்சி எத்தனை அகம்பாவம், எவ்வளவு வன்மம். என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், சிஎம் சார் அவர்களே, என்னை என்ன வேணாலும் செய்யுங்க, அவர்களை விட்டு விடுங்கள், நான் ஆஃபீஸ்லேயோ வீட்டிலேயோ தான் இருக்கிறேன், என்னை என்ன வேண்டுமானாலும் செய்யுங்கள், மனச்சாட்சி இருந்தால் உங்களால் அப்படி சொல்ல முடியுமா? அவர் காரணமா அதற்கு? வேறு எங்கும் நான் எங்கே போன போதும் நடக்காத நிகழ்ச்சி கரூரில் மட்டும் ஏன் நடந்தது என்று கேட்பதற்கு என்ன உள்நோக்கம்? கரூரை ஏன் குறிவைக்கிறீர்கள்? யாரை குறிவைக்கிறீர்கள்? எங்களுக்கு தெரியும், உங்கள் மனத்தில் யார் இருக்கிறார்கள் என்று எனக்கு தெரியும். யார் வேலை செய்கிறானோ, அமைச்சர் சேகர் பாபுவை வீழ்த்தி விட்டால் இந்த பகுதியை வீழ்த்தி விடலாம் என்று கருதுவது போல கரூரில் நீங்கள் யாரை குறிவைக்கிறீர்கள் எங்களுக்கு என்று தெரியும். வேறு எங்கும் நடக்கவில்லை, கரூரில் மட்டும்தானே நடந்தது என்று சொல்லுவது எவ்வளவு பெரிய பொய். மதுரை மாநாட்டிலே மூச்சு திணறி ஒருவர் இறந்து போகவில்லையா? நாமக்கல்லில் நீங்கள் அதே நாள் கரூரில் பேசுவதற்கு முன்னால் நாமக்கல்லில் பேசுகிற போது ஏறத்தாழ 40 பேர் மூச்சு திணறலுக்கு உள்ளாகி மருத்துவமனையிலே அனுமதிக்கப்படவில்லையா? நீங்கள் போகிற இடமெல்லாம் அப்படி நடப்பதற்கு நாங்கள் காரணமில்லை, கரூரில் இருக்கிறவர்கள் காரணமில்லை, காவல்துறை காரணமில்லை, கட்டுப்பாடற்ற உங்கள் கட்சி காரணம்.